ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு செம ஹாட் டாபிக் பத்தி பேச போறோம். நம்ம சீமான் வீட்டுல என்னடான்னா ஒரே ரணகளம். அந்த நடிகை பாலியல் வழக்கு இருக்குல்ல, அதுல சீமானை விசாரிக்க போலீஸ் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சீமான் கண்டுக்கவே மாட்றாரு. நேத்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, போலீஸ் ஒரு சம்மன் ஒட்டிட்டு போயிருக்காங்க. விசாரணைக்கு உடனே வரணும், இல்லன்னா கைதாகிடுவீங்கன்னு போட்டிருக்காங்க. ஆனா நம்ம சீமான் வீட்டு காவலாளி அந்த சம்மனை அப்படியே கிழிச்சிட்டாரு. என்ன திமிர் பாருங்க. இத விசாரிக்கிறதுக்காக போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு. ஏன்யா இப்படி பண்ணீங்கன்னு கேட்டதுக்கு அந்த காவலாளி இன்ஸ்பெக்டரையே கை நீட்டி அடிச்சிட்டாரு. அடப்பாவி, அவ்ளோதான், போலீஸ் சும்மா விடுவாங்களா? குண்டுக்கட்டா தூக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த காவலாளி உள்ள இருக்காரு. இதுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சீமான் சொல்லி இருக்காரு. இந்த பாலியல் வழக்குல ஏற்கனவே பல திருப்பங்கள். இது வேற புது பஞ்சாயத்து. ரொம்ப நாளா இந்த வழக்கு இழுத்துக்கிட்டே போகுது. எல்லாத்தையும் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். உங்க கமெண்ட்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.